ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நைட்டு தூங்குறதுக்காக பெட்டில் போய் படுக்கிறீங்க, ஆனால் தூக்கம் வரல. வீடே அமைதியாக இருந்தாலும் உங்கள் மனசு வந்து அமைதியாக இல்லை. மைண்டுக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து ஓடிட்டே இருக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக வந்து நம்மளோட டைமை எப்படி வந்து போக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருப்போம். இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணலை, நம்ம வாழ்க்கையில் ஒரு நாளை வேஸ்ட்டாக வந்து கழிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு அந்த மாதிரி வந்து தூங்கிட்டு இருப்போம். நாளையில இருந்தாவது ஒரு புது லைஃப் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வந்து தூங்குவோம். ஆனால் மறுநாள் காலையில் எந்திரிக்கும் போது நம்ம லைஃப்பில் எந்த வித சேஞ்சஸுமே இருக்காது. இன்றைக்கி லைஃப் எப்படி போச்சோ அதே மாதிரி தான் மறுநாள் லைஃப்புமே வந்து போகும். நம்ம எவ்வளோ தான் வந்து முயற்சி பண்ணாலும் முடியலை அப்படின்னா அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தோன்னா சோம்பேறித்தனம் தான். இந்த சோம்பேறித்தனத்தினால நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்களை வந்து இழந்திருப்போம். நம்மளோட பொன்னான நேரத்தெல்லாம் கூட நிறைய வந்து வேஸ்ட் பண்ணியிருப்போம். இந்த சோம்பேறித்தனத்தை எப்படி வந்துட்டு விரட்டி அடிக்கிறது, அதுலேருந்து எப்படி உற்சாகமாக வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாள் நைட்டும் நம்ம வந்து தூங்க போகிறப்போ நிறைய விஷயங்களை பற்றி யோசிச்சுட்டே வந்து தூங்குவோம். அதாவது இன்றைக்கான நாள் வந்து எப்படி போச்சு, இன்றைக்கான நாளை நம்ம எப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து செலவழித்தோம் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃப்யூச்சரை வந்து யோசிச்சுட்டு வந்து தூங்குவோம் இல்லையா? ஃப்யூச்சரில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளோட லைஃப் வந்து எப்படி மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து கவலைப்பட்டு தூங்குறவங்களாவும் இருப்போம். அந்த மாதிரிலாம் வந்து நிறைய யோசனைகள் நம்ம மைண்டுக்குள்ளே வந்து ஓடிட்டுருக்கும். ஆனால் இதில் வந்து நிறைய நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளே கவலை அப்படிங்கிறது தான் வந்து அதிகமாக இருக்கும். அந்த டைமில் கவலையை நினச்சி தூக்கமே வந்து வராது. ஏன்னா நம்ம இந்த நாளையும் சரி, நம்மளோட முடிஞ்சு போன வாழ்க்கையிலையும் சரி, நம்ம யூஸ்ஃபுல்லாக எதுவுமே பண்ணலை. ஆனால் இனிமேலிருந்து நம்ம வந்துட்டு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம வந்துட்டு ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சுருப்போம். மறுநாள்லேருந்து நம்ம ஒரு புது லைஃப் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதுக்கான வழியை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள்லேருந்து அதை வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தூங்குவோம். ஆனால் மறுநாள் காலையில் எந்திரிச்சப்போவுமே இன்றைக்கி நாள் வந்து எப்படி போச்சோ அதே மாதிரி தான் வந்து போகும். அதில் எந்த வித வித்தியாசமும் வந்து இருக்காது. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் வந்தோட லைஃப் எல்லாமே வந்து இப்படி தான் வந்து போகுது. ஏன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை நினச்சி, வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நினச்சே வந்து பாதி லைஃப் வந்து போயிடும். அப்படி தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளையும் நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணலை, ஒவ்வொரு நாளும் நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி மைண்டுக்குள்ளே வந்து தோண ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொருத்தரோட லைஃப்மே வந்து டெய்லி வந்து போயிட்டுருக்கு. இனிமேல் நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம லைஃப்பில் சின்ன சின்ன விஷயங்களாவது நம்ம வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினப்போம். ஆனால் மாற்றிக்க முடியாததற்கான காரணம் வந்து என்னென்னு பார்த்தோன்னா சோம்பேறித்தனம் மட்டும்தான். நம்ம வந்து ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறத அடுத்த நாள் அப்படின்னு தள்ளி போடாமல் அந்த விஷயத்தை அப்போவே வந்து செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம அடுத்த நாள் இல்லை இன்னொரு நேரம் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தள்ளி போடும்போது அது மறுநாள் ஆயிரும். அந்த விஷயம் வந்து தள்ளி போயிட்டே தான் இருக்கும். அதை நம்ம வந்து கரெக்டாக செஞ்சு முடிக்க மாட்டோம்.
அதனால் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு வேலையும் நீங்கள் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து செஞ்சு முடிச்சிடுங்க. அதுக்கான நேரத்தை நம்ம வந்து தனியாக வந்து செஞ்சுக்கலாம், இல்லை இன்னொரு நாள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடாதீங்க. இது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபைண்ட் your motivation. அதாவது நமக்கான motivation நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்யணும்னு நினைக்கிறப்போ அதில் ஒரு ஆர்வம் இருக்கணும், விருப்பம் வரணும், நம்பிக்கை இருக்கணும், வெறி இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் அந்த விஷயத்தை நம்ம செஞ்சு முடிக்க முடியும். என்னைக்காவது வந்து நம்ம ஏதாவது கேம்ஸ் விளையாடுறப்போவோ, இல்லை மூவிஸ் பார்க்கணும் அப்படிங்கிறப்போவோ, இல்லை வெளியில் ஷாப்பிங் வந்து போகணும் அப்படிங்கிறப்போவோ நம்ம சோம்பேறித்தனமாக இருப்போமா? கண்டிப்பாக வந்து கிடையாது. ஏன்னா அதில் வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து இருக்கும். வெளியில் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதில் நமக்கு விருப்பம் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம கிளம்புவோம், வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்து கிளம்புவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே வந்து இருக்கணும். உங்களுக்கான மோட்டிவ் என்ன? இந்த கேள்வி வந்து உங்களை சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியில் கொண்டு வரும். இது எதுவுமே வந்து எனக்கு இல்லை, ஆனால் எனக்கு வந்து motivation வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட வாழ்க்கையில் இன்ஸ்பிரேஷனாக வந்து யாரையாவது நினச்சிருப்பீங்க இல்லையா? உங்களோட வாழ்க்கையில் ரோல் மாடலாக யாரையாவது ஒருத்தர் வந்து நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரி உள்ளவங்களோட ஃபோட்டோ இல்லை அவங்களோட வேர்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து உங்களோட ஃபோனில் வால்பேப்பராகவோ இல்லை ஃபோனில் ப்ரொஃபைலாவோ வந்து வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீட்டில் கூட உங்களுக்கு கண்ணில் வந்து அடிக்கடி படக்கூடிய இடத்துல அந்த வேர்ட்ஸ் இல்லை அவங்க ஃபோட்டோ வந்து வச்சு நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து ஒரு motivation ஆக வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்ம வந்து சோம்பேறித்தனமாக கழிக்கிறப்போ இந்த இவங்களோட ஃபோட்டோவோ அவங்களோட வேர்ட்ஸ் வந்து பார்க்குறப்போ நமக்கு அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு அது ஒரு பெரிய ஹெல்ப்பாக வந்து இருக்கும் கண்டிப்பாக. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வந்து சோம்பேறித்தனம் வந்து நம்மளோட என்விரான்மெண்ட்டோட சம்மந்தப்பட்டது. அது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லா ஃபுட் ஐட்டமும் இருக்கக்கூடிய ஒரு பேக்கரியோ இல்லை ஒரு ஹோட்டலையோ கூட்டிகிட்டு போய் வச்சுட்டு உங்களை வந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களால் சாப்பிடாம இருக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதே மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான பெட்டு வந்து போட்டுக்கக்கூடிய ரூமில் உங்களை வந்து தரையில் படுத்து தூங்க சொன்னால் உங்களால் தூங்க முடியுமா? இல்லை இல்லை இல்லையா? அதே மாதிரி நம்மளோட என்விரான்மெண்ட்டுன்னு பார்த்தோன்னா நம்மளோட டிவி, மொபைல் ஃபோனு, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனுஷங்க, நம்ம வாழக்கூடிய இடம், இதெல்லாம் வந்து இருக்கும்போது நம்ம சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கணும்னு நினைக்கிறது எப்படி முடியும்? கண்டிப்பாக வந்து முடியாது இல்லையா? நம்மளால் வந்து அதை எதிர்த்து வந்து சண்டை போடவும் முடியாது. சோஷியல் மீடியா பக்கம் நம்ம போகணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக அதில் வந்து போய் இருக்க தான் செய்வோம். சில நேரங்களில் வந்து நமக்கே தெரியாமல் நம்ம ரொம்ப நேரம் அதில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் நேரம் போகிறதே வந்து தெரியாமல் சோம்பேறித்தனமாக அதிலே வந்து உட்காந்துட்ருப்போம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரேடியாக தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நாளில் விட்டுட்டு வரணும் அப்படின்னு நினச்சோன்னா முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து முடியாது. அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை விட்டு வெளியே வர வந்து முயற்சி பண்ணணும். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் நீங்கள் வந்து ஃபோனில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். 1 மணி நேரம் பார்க்குற மாதிரி வந்து குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்மளோட வேலைகளெல்லாம் விட்டுட்டு ஃபோன்லேயே உட்காந்துட்டு இல்லை டிவிலே உட்காந்துட்டு இந்த மாதிரி வந்து டைமை வந்து போக்கிடக்கூடாது. அதுக்கு தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளை வந்து பிஸியாக வச்சுக்க வந்து ட்ரை பண்ணணும். நம்ம வந்து பிஸியாக இருக்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபோன் எடுக்க மாட்டோம் இல்லையா? நம்மளை வந்து பிஸியாக வச்சுருந்துட்டு எப்போவாவது ஒரு டைம் நமக்கு ஃப்ரீ டைம் வந்து கிடைக்கிறப்போ அந்த டைமில் மட்டும் நம்ம ஃபோனு இல்லை டிவி வந்து பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளை சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியில் கொண்டு வரதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா, சோம்பேறித்தனத்துக்கு ஒரு 2 விஷயம் வந்து முக்கிய காரணமாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதிகமான வேலை. அதாவது நமக்கு அதிகமான வேலை இருக்கிறப்போ எந்த வேலைக்கு அப்புறம் எதை செய்கிறது, எப்படி நம்ம வேலையை முடிக்கிறது, அதாவது நிறைய வேலை இருக்கிறப்போ எப்படி நம்ம வந்து ஒவ்வொரு வேலையாக முடிக்கிறது அப்படின்னு நினச்சிட்டே வந்து நமக்கு சோம்பேறித்தனம் வந்துடும். அடுத்ததை வந்து பார்த்தோன்னா எந்த வேலையும் இல்லாமல் இருக்கிறது. அந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு வந்து சோம்பேறித்தனம்ங்கிறது வர ஆரம்பிச்சிடும். இதில் ஃபஸ்ட்டு வந்து அதிக வேலை இருக்கிறத நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி யோசித்து சோம்பேறித்தனமாக இருப்போம்னு சொன்னோம் இல்லையா? அதை வந்து எப்படி நம்ம வந்து ஈஸியாக வந்து சரி பண்ணுறதுன்னு பார்த்தோன்னா, நிறைய வேலைகள் இருக்கிறப்போ நம்ம அதை எப்படி செய்கிறது எப்படி செய்கிறதுன்னு யோசிச்சே வந்து சோம்பேறித்தனத்தில் இருப்போம். அந்த மாதிரி வந்து நம்ம யோசிச்சுட்டே வந்து நம்மளோட நேரத்தை வீணாக்கிட்டு இருக்காமல் அந்த வேலைகளை எப்படி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு மாதிரி கூட எழுதி வச்சுக்கலாம். இல்லை எழுதி வைக்கிறது கூட வேண்டாம், நம்ம மனசுலேயே அந்த லிஸ்ட்டு மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து இந்த வேலையை இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசித்து வச்சுட்டு முடித்தோன்னா சீக்கிரமாக நம்மளால் முடிக்க முடியும். அதை வந்து யோசிச்சுட்டே நம்மளோட டைமை வேஸ்ட் ஆக்கிட்டு இருந்தோம்னா அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை இல்லையா? அடுத்தது வேலையே இல்லாமல் சும்மா இருக்கிறப்போ நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? இதுதான் நம்ம முன்னாடி சொன்னது தான். நம்மளை வந்து பிஸியாக வச்சுக்க வந்து ட்ரை பண்ணணும். ஏதாவது ஒரு வேலை வந்து நமக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கணும் நம்ம. இல்லை உங்களுக்கு வீட்டு வேலைகள் எதுவுமே இல்லை அப்படின்னா நம்மளை கேர் பண்ணுற மாதிரி செல்ஃப் கேர் அந்த மாதிரி கூட நம்ம ஏதாவது ஒரு வேலைகள் வந்து நமக்கு நாமே வந்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்மளை நம்ம பிஸியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சோம்பேறித்தனம்ங்கிறது பக்கத்தில் கூட வராது. அடுத்ததாக ஒரு டெட்லைன் வந்து செட் பண்ணி வச்சுக்கிறது. அதாவது இந்த வேலையை இதுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி வந்து வைக்கிறதுனால நமக்கு வந்து சோம்பேறித்தனம்ங்கிறது பக்கத்தில் கூட வராது. நம்ம படிக்கிறப்போலாம் வந்து பார்த்தோன்னா எக்ஸாமுக்கு முந்தின நாள் வரைக்குமே வந்துட்டு நம்ம வந்து எதுவுமே வந்து தெரியாமலே இருப்போம். ஆனால் எக்ஸாம் டைம்னு வரும்போது நம்ம வந்து படிச்சிருவோம் இல்லையா? அதுக்கான டைமை வந்து நம்ம ஒதுக்கி படிச்சிருவோம். அந்த மாதிரி தான் வந்து நம்ம செய்யணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம டெட்லைன் வச்சிட்டோம் அப்படின்னா அதை கரெக்டாக வந்து நம்ம செஞ்சு முடிச்சிருவோம். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கவே இருக்காது. டெட்லைன் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு வித பயத்துக்குள்ளே நம்மளை வந்து வச்சுருக்கோம். அதனால் சோம்பேறித்தனம்ங்கிறது நமக்கு பக்கத்தில் கூட வராது. கம்ப்ளீட் பண்ண முடியாத டெட்லைன் வந்து செட் பண்ணுறோம் அப்படின்னா அதனால் நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு தான் அதிகமாகும். அதனால் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண முடிகிற மாதிரி ஒரு டெட்லைன் வந்து நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுருக்க டெட்லைனுக்குள்ளே நம்மளோட வேலைகள் அதை வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நாமளே வந்து ஒரு பாராட்டு கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது ஒரு நிம்மதியாக இருக்கும் இல்லையா? அடுத்ததாக பார்த்தோன்னா புது புது விஷயங்களை வந்து கற்றுக்கிறது, அதாவது புது புது பழக்கங்களை வந்து கற்றுக்கிறது. ஏதாவது நியூ ஹேபிட்ஸ் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து சோம்பேறித்தனத்துலேருந்து உங்களை வெளியே கொண்டு வரதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா காலையில் சீக்கிரம் எந்திரிக்க முடியலை உங்களால் அப்படின்னா நீங்கள் காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதுவே வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸு சோம்பேறித்தனத்துலேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வரதுக்கு.
நல்ல பழக்க வழக்கங்கள் நீங்கள் கற்பனை செஞ்சு பார்த்துருக்க கூட முடியாத அளவுக்கு உங்களை வந்து சுறுசுறுப்பாக வச்சுருக்கும். அந்த நல்ல பழக்க வழக்கங்கள் உங்களோட வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக மாற்றும். நமக்கே வந்து நிறைய விஷயங்கள் தெரியும் இல்லையா? நம்ம எந்த விஷயத்தில் வந்து சோம்பேறித்தனமாக இருக்கோம், எந்த விஷயத்தில் நம்ம வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா போதும், கரெக்டாக நம்ம வந்து சுறுசுறுப்பாக வந்து இருக்கலாம், சோம்பேறித்தனம் எல்லாத்தையும் விட்டுட்டு. லாஸ்ட்டாக வந்து எப்போவும் சொல்கிறது தான் நம்மளோட வீடியோவில், நமக்கான கோல் அப்படிங்கிறத ஒன்று வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சோம்பேறித்தனம்ங்கிறது உங்கள் பக்கத்தில் கூட வராது, நம்மளால் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இந்த வீடியோ பெண்கள் ஆண்கள்னு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.